அருமை குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலசாலி யானையை வென்ற புத்திசாலி எறும்பு. அது என்ன கதைன்னு பார்க்கலாம் வாங்க. ஆனைமலை காட்டில் தும்பு என்ற ஆண் யானை ஒன்று இருந்தது. அதற்கு தன் பலத்தின் மீது அதிக கர்வம் இருந்தது. நல்ல பலசாலியாகவும் உயரமாகவும் நீளமான தந்தங்களோடும் இருந்தது. அதனால் நான் தான் இந்த காட்டிற்கு ராஜா, யாரும் சிங்கத்தை ராஜாவாக வணங்கக்கூடாது, என்னை பார்க்கும்பொழுது எல்லோரும் வணங்க வேண்டும் என்று உத்தரவு போட்டது. அந்த கர்வத்தின் காரணமாக மற்ற மிருகங்களை துன்புறுத்தவும் தொடங்கியது. அது நடந்து செல்லும் வழியில் எந்த விலங்குகளும் அதற்கு எதிராகவோ பக்கத்திலோ நடந்து செல்லக்கூடாது. அப்படி சென்றால் நிச்சயமாக அந்த மிருகத்தை தூக்கி போட்டோ மிதித்தோ கொன்றுவிடும். அப்படி ஒரு அட்டகாசம் செய்து கொண்டு வந்தது தும்பு யானை. அதனால் காட்டின் மற்ற மிருகங்களை எல்லாம் அதன் கண்களில் படாமல் ஒளிந்து கொண்டன. காட்டில் எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சி இல்லாமல் சோகமாக ஒளிந்து ஒளிந்து வாழ்ந்தன. பறவைகளோ கத்துவதையே விட்டுவிட்டன. எங்கே உற்சாகமாக குரல் கொடுத்தால் அந்த மரத்தையே தும்பு முறித்து போட்டுவிடுமோ என்ற பயத்தில் அமைதியாக இருந்தன. மழைக்காலம் வர ஒரு மாத காலமே இருந்த நிலையில் எறும்புகள் எல்லாம் கூட்டமாக சேர்ந்து உணவு சேமிக்கும் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தன. வரிசையாக வேகமாக ஊர்ந்து போய் கொண்டிருந்தன. அப்பொழுது அந்த வழியாக தும்பு யானை வந்தது. ஆனால் எறும்புகள் அதற்கு வழிவிடாமல் குறுக்கும் நெடுக்கமாக சென்று வேலை செய்து கொண்டிருந்தன. அதை பார்த்ததும் தும்பு யானைக்கு கோபம் வந்தது. ஏய் எறும்புகளே, நான் வருவதை பார்த்தும் எனக்கு வழிவிடாமல் குறுக்கே போய் கொண்டிருக்கிறீர்கள். என்ன தைரியம் உங்களுக்கு? மரியாதையாக வழிவிட்டு ஒதுங்கி நில்லுங்கள். இல்லாவிட்டால் ஒரே மிதியில் உங்களையெல்லாம் கொன்று விடுவேன். என் கால்களுக்கு கீழே எல்லோரும் ஒரேடியாக நசுங்கி போய்விடுவீர்கள் என்று சொன்னது. ஆனால் மற்ற மிருகங்களைப் போல எறும்புகள் பயப்படவில்லை. அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. தங்கள் வேலை செய்வதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தன. வேலையை நிறுத்தாமலும் செய்து கொண்டே இருந்தன. அதை பார்த்ததும் யானைக்கு கோபம் அதிகமாக விட்டது. எறும்புகளை பார்த்து, நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், உங்கள் காதுகளில் கேட்கவில்லையா என்று உச்ச குரலில் ஆத்திரத்துடன் கேட்டது. எறும்புகள் இந்த கர்வம் பிடித்த யானைக்கு பாடம் புகட்ட வேண்டுமே என்று நினைத்தன. அதனால் 10-15 எறும்புகள் யானையின் கால்கள் மேலே ஏறிக்கொண்டு கடிக்கத் தொடங்கின. ஆனால் யானையின் தோல் மிகவும் தடிமனாகவும் கரடு முரடாகவும் இருப்பதால் அதற்கு எறும்பு கடித்தது கொஞ்சம் கூட உரைக்கவே இல்லை.
அவையெல்லாம் யானையை ஒன்றும் செய்யாது என்று புரிந்து கொண்ட புத்திசாலி எறும்பு ஒன்று யானையிடம் பேசத் தொடங்கியது. யானையாரே, நீங்கள் வலிமையானவர்தான், பலசாலிதான், நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அதற்காக எங்களை நீங்கள் அவமதிக்கக்கூடாது, குறைவாகவும் எடை போடக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் உங்களை விட நாங்கள் மிகவும் புத்திசாலிகள், சிறந்தவர்கள் என்றும் சொன்னது. இதை கேட்டதும் யானைக்கு இன்னும் கோபம் அதிகமாகிவிட்டது. நீங்கள் எல்லாம் என்னுடைய கால் தூசுக்கு வரமாட்டீர்கள். என்னை எதிர்த்து பேச எவ்வளவு துணிச்சல் வேண்டும்? இந்த காட்டில் உள்ள மற்ற எல்லா மிருகங்களும் என்னை பார்த்தாலே நடுங்குகின்றன. அதை பார்த்துமா நீங்கள் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்றது. உடனே புத்திசாலி எறும்பு சொன்னது, யானையாரே, உங்களை பார்த்து நாங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? இந்த காட்டில் உள்ள வலிமையான விலங்குகளும் பெரிய விலங்குகளும் ஏன் பறவைகளும் கூட உங்களை பார்த்து பயப்படலாம். நாங்கள் அப்படியல்ல. எப்பொழுதும் மழை வெயில் என்று பாராமல் உழைப்பவர்கள், அறிவாளிகள். அதனால் மற்ற மிருகங்களை மிரட்டுவதைப் போல எங்களை மிரட்டலாம் என்று கனவு காணாதீர்கள். பிறகு ஏமாந்துதான் போவீர்கள் என்றது. உடனே யானை, அப்படியா, சரி, அப்படியென்றால் ஒரு பந்தயம் கட்டலாம். யார் புத்திசாலி யார் பலசாலி என்று பார்த்து விடலாம் என்றது. அதற்கு எறும்பும், சரி, பார்த்து விடலாமே என்றது. உடனே யானையும் எறும்புகளும் பஞ்சாயத்தை கூட்டின. பஞ்சாயத்திற்கு எல்லா மிருகங்களும் வந்தன. அவையெல்லாம் ஒன்று கூடி யானைக்கும் எறும்புக்கும் ஏதாவது ஒரு போட்டி நடத்துவது என்று முடிவு செய்தன. பஞ்சாயத்தில் யானைக்கும் எறும்புக்கும் ஓட்டப்பந்தயம் நடத்தலாம் என்று முடிவு எடுக்கப்பட்டது. யார் முதலில் வருகிறார்களோ அவர்களே பலசாலி மற்றும் வலிமை மிக்கவர் என்றும் அதை மற்றவர் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. யானையும் எறும்பும் அதற்கு ஒப்புக்கொண்டன. அதற்காக ஒரு நாளும் குறிக்கப்பட்டது. அந்த நாளும் வந்தது. எல்லா மிருகங்களும் அங்கு கூடின. யானையும் எறும்பும் போட்டிக்கு தயாராக நின்றன. சிங்கம், கரடி மற்றும் நரி நடுவர்களாக இருந்தன. குறிப்பிட்ட தூரம் வரை ஓடி சென்றுவிட்டு திரும்பியும் மீண்டும் கிளம்பிய இடத்திற்கே யார் முதலில் வந்து சேருகிறார்களோ அவர்களே ஜெயித்தவர்கள் என்பதுதான் போட்டி. முதல் நாள் மாலையிலேயே கோடுகள் எல்லாம் வரையப்பட்டு எல்லாம் தயாராக இருந்தன. எல்லா விலங்குகளும் எறும்பு ஜெயிக்க வேண்டுமே என்று விரும்பின.
குரங்கார் கைகளை தட்டியவுடன் இரண்டும் ஓடத் தொடங்கின. யானை ஆரம்பித்த முதலே வேகமாக ஓடத் தொடங்கியது. பாதி தூரத்திற்கு ஒரு கோடு போடப்பட்டிருந்தது. அங்கே தான் தான் முதலில் வந்துவிட்டோம் என்று பெருமையுடன் யானை நினைத்த போது அதற்கு முன்னாலேயே எறும்பு அங்கு ஓய்வெடுத்து கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் யானை பதறிப்போய் முன்னை விட அதிக வேகமாக ஓடி எல்லைக்கோட்டை அடைந்தது. ஆனால் அங்கேயும் அதற்கு முன்னாலே எறும்பு நின்று கொண்டு யானையை வரவேற்றது. யானைக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏய் எறும்பே, நீ ஏதோ செய்து என்னை ஏமாற்ற பார்க்கிறாய். எப்படி எல்லா இடங்களிலும் என்னை விட முன்னாடி உன்னால் ஓடி வர முடிகிறது என்று ஆத்திரத்துடன் கேட்டது. அதற்கு எறும்பு, யானையாரே, ஏன் இப்படி ஆத்திரப்படுகிறீர்கள்? முதலில் யார் வருகிறார்களோ அவர்கள்தான் போட்டியில் ஜெயித்தவர். நான் தான் முதலில் வந்தேன், ஆகவே நான் தான் போட்டியில் ஜெயித்தவன் என்றது. உடனே யானை, அவசரப்படாதே எறும்பு நண்பா, இப்பொழுது பாதி போட்டித்தானே முடிந்துள்ளது. மீண்டும் நாம் கிளம்பிய இடத்திற்கே போய் சேர வேண்டும். அதிலும் நீ முதலில் சென்று அடைந்தால்தான் நீ வெற்றி பெற்றதாக அர்த்தம் என்று சொல்லிக்கொண்டே ஓடித் தொடங்கியது. எங்கேயும் நிற்காமல் வேகமாக கிளம்பிய இடத்திற்கே மூச்சிறைக்க இறைக்க ஓடி சென்றடைந்தது. ஆனால் அதற்கு முன்னாலேயே எறும்பு கையில் வெற்றி கோப்பையுடன் நின்று கொண்டிருந்தது. எல்லா விலங்குகளும் பறவைகளும் உற்சாகமாக கத்திக் கொண்டிருந்தன. நடுவர்கள் சிங்கம், கரடி மற்றும் நரி, இந்த காட்டிலேயே மிகவும் பலசாலி மற்றும் புத்திசாலி இந்த எறும்பே என்று முடிவை அறிவித்தன. யானைக்கு மிகவும் அவமானமாகி விட்டது. சிறு எறும்பு தன்னை தோற்கடித்து விட்டதே என்று அதற்கு மிகவும் வருத்தமாகி விட்டது. தன் தோல்வியை அதனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆத்திரம் கோபத்தால் மதம் பிடித்து பிளிறிக்கொண்டே ஓடத் தொடங்கியது. ஒரு பெரிய கிணற்றுக்குள் விழுந்து இறந்தும் போனது. எறும்பும் தனக்கு உதவிய தன் எறும்பு நண்பர்களுக்கு நன்றி சொன்னது. காட்டு மிருகங்கள் எல்லாம் தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் தங்களை அந்த யானையிடமிருந்து காப்பாற்றிய எறும்புக்கு நன்றி தெரிவித்தன. மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன் குழந்தைகளே. நன்றி, வணக்கம்.